உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் 467வது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள ஆண்டவர் தர்கா உலகளவில் பிரசித்தி பெற்றதாகும். மத நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமாக திகழும் இந்த தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா வெகு விமரிசையாக நடைபெறும். அந்த வகையில் 467வது ஆண்டு கந்தூரி விழா நேற்றிரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. முன்னதாக புனித கொடிகள் நாகை மீரா பள்ளிவாசல் கொண்டு வரப்பட்டு அனைத்து முஸ்லிம் ஜமாத்தார்கள் முன்னிலையில் ஃபாத்தியா ஓதப்பட்டது. இதையடுத்து அலங்கார ரதத்தில் கொடிகள் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக நாகூர் தர்காவுக்கு வந்தடைந்தது. நாகூர் தர்காவின் பரம்பரை கலீஃபா துவா ஓதிய பின்னர் 5 மினராக்களில் ஒரே நேரத்தில் கொடியேற்றப்பட்டது.
उमर फकीदो आजिज़म तुम दस्तगीर बेकसा के हस्ती बहर रहमत हज़रत कादिर वली कादिर सवाई हज़रत।
நாகையிலிருந்து நாகூர் வரை நடைபெற்ற கொடி ஊர்வலத்தை அனைத்து மதத்தினரும் கண்டு ரசித்தனர். கந்தூரி விழாவின் கொடியேற்றத்தையொட்டி தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் வருகை தந்திருந்தனர்.
அனைவரும் சேர்ந்து எல்லா மக்களும் வந்து இந்த கொடியேற்றத்துக்கு வந்து சிறப்பு வந்து எல்லாமே கலந்துக்குவாங்க சார். எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து கூட லீவ் போட்டு வரவங்க இருக்காங்க. ஏன்னா வந்து உலக பிரசித்தி பெற்ற நம்ம நாகூர் தர்காவோட கொடியேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார்.
மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும், பனிக்காலமாக இருந்தாலும் அதுக்குரிய சிறப்பாக அந்த அவங்க கமிட்டியில் இருக்கிறவங்க அழகாக சிறப்பாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது 38வது ஆண்டு நான் கொடியேற்றத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கொடியேற்றமும் நல்லாயிருக்கும். அடுத்து வர 10 நாட்களில் இந்த சந்தனக்கூடு வைபவம் இதை விட சிறப்பாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல நாடுகள்ல இருந்து வருவாங்க.
கந்தூரி விழாவின் கொடியேற்ற நாளில் நாகூர் தர்கா முழுவதும் மின்னொளியில் ஜொலித்தது. மேலும் கண்கவர் வான வேடிக்கையும் நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் 23ஆம் தேதி இரவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.